ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு ரசம் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ரசம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வர எல்லாருமே இந்த ரசம் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து ஜீரண சக்தியும் இது வந்து அதிகப்படுத்தும். அதனால வாரத்துக்கு ஒரு தடவையாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் ரசம் கொடுங்க வீட்டில். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அது கூட வந்து கடுகு உளுந்த பருப்பு போட்டு அது வெடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அது வெடிச்சனே வந்து பெருங்காய பொடியை வந்து இது கூட ஒரு கால் சிட்டிகை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அது பொரி வந் வெடித்த உடனேவும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிறேன் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நீங்கள் வந்து அது கூட பூண்டையும் சேர்த்து ஒன்று ரெண்டாக நீங்கள் வந்து அடித்து எடுத்து அடுப்பு சிம்மில் இருக்கல இந்த டயத்தில் வந்து அது மூணையுமே இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிதமான தீயில வந்து இதை வந்து லைட்டாக வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து அடுப்பு வந்து நீங்கள் மிதமாகவே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. ரசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் அந்த ரசமோட டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதையும் நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். அது மூணு தக்காளியை வந்து நீங்கள் சைடாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மசிச்சு எடுத்த தக்காளியை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த தக்காளியும் நல்லா வணங்கிரும். அந்த வ நல்லா வணங்கி வர ஸ்டேஜில் வந்து நம்ம இது கூட கொஞ்சம் மஞ்சப்பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரசம் சுவை வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரசப்பொடி, நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வீட்டில் அரைச்ச ரசப்பொடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பையும் சேர்த்து இந்த பதத்தில் நல்லா கலரி விட்டுக்கிட்டு ஒரு நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியையும் இது கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் அது கூட இன்னும் ஒரு ஆஃப் டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தலையை தூவிட்டு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு இது வந்து நுர கட்டுற ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அடுப்பை வந்து நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. ரசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சா அதோட டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் சிம்மில் வச்சு நீங்கள் லைட்டாக அந்த நுர கட்டுற ஸ்டேஜ் வந்தனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து சேவ் பண்ணால் மிக சுவையான ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும்.